அனைவருக்கும் வணக்கம். நேர்களால் நான், நேர்களுக்காக நான் VS ரோமா. அதாவது உழைப்பு பற்றி ஒரு சின்ன கதை. இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். ஓரளவுக்கு படித்திருக்கிறார்கள் கிராமத்தில். ராமு, சேகர் இரண்டு பேரும் சும்மா இருந்தார்கள். அந்த ஊர் பெரியவர் ஒரு பணக்காரர். நிலம் நிறைய, தோட்டம் காடு நிறையாக இருக்கின்றது அந்த ஊரில். அவர் சரி, இந்த பசங்கள் ரெண்டு பேரும் சும்மா இருக்கின்றார்களே என்ற நல்ல எண்ணத்தில் இவர்களுக்கு ஒரு புத்திமதியையும் உழைப்பையும் கொடுக்க வேண்டும் என்று எண்ணி இரண்டு நபர்களையும் அழைத்து வர சொன்னார். இருவரிடமும் ஆளுக்கு ஒரு ஏக்கர் நிலத்தை கொடுத்து, அங்கேயே ஒரு ஷெட்டு ரெண்டு பேர்த்துக்கும் போட்டு கொடுத்து, யார் இதில் விளைச்சலை நன்கு கொடுக்கின்றீர்களோ அவர்கள் பிழைத்துக் கொள்வீர்கள், அவர்களுக்கு நான் இதை பரிசாக கொடுக்கின்றேன் என்றார். அவருக்கு ஏகபோகமாக இருக்கின்றது. இரண்டு வீட்டு பெற்றோர்களும் சம்மதம் தெரிவித்தார்கள். இரண்டு பையன்களும் சரி என்று சொன்னார்கள். ராமு என்ன செய்தான்? களையெல்லாம் எடுக்காமல் முட்கள் புதருமாக அப்படியே இருந்தது. மழை வரும் காலம், விதைத்து விட்டால் அது தானாக முளைத்து கொள்ளும் என்று முட்டாள்தனமாக இருந்து விட்டான். சேகர் என்பவன் களையை எல்லாம் எடுத்துவிட்டு நிலத்தை உழுது விதையை தூவி உரமிட்டு பக்கத்து தோட்டத்திலிருந்து தண்ணீர் எடுத்து டியூபில் பாய்ச்சி இப்படியாக அவன் ஒரு 6 மாதத்திற்குள் விளைச்சலை கண்டுவிட்டான். இவன் இப்படியே மழையை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தான். அந்த பண்ணையார் சொன்னார், உன்னிடம் உழைப்பு இல்லை, முன்னேற்றம் இல்லை. இவன் உழைத்தான், சேகர் முன்னேறிவிட்டான். உழைப்பு இருந்தால் ஊதியம் கிடைக்கும். சரி, பரவாயில்லை, உன்னிடமிருந்து நான் இதை வாங்கவில்லை, இதை மனதில் பதிய வைத்து கொண்டு நீ பிழைத்துக்கொள் என்று சொன்னார். இந்த பையனுக்கு பொங்கல் விழா என்று பாராட்டு விழா நடத்தி இந்த பையனுக்கு மேலும் ஒரு ஏக்கர் பரிசாக கொடுத்தார். இதிலிருந்து நாம் என்ன அறிந்து கொள்கின்றோம்? சின்ன தொழிலாக இருந்தாலும் சரி, பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி.